ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜயா வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. என்னடா புதுசாக இப்போது எனக்கு டயட்டிஷியன் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ நல்லா பாசமாக பார்த்துக்கிற. விஜயா வந்து மனோஜ் கிட்டே கேட்குறாங்க. உடனே மனோஜ் வந்து அம்மா உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டயட்டிஷியன் வந்து ஃபுட்டு சார்ட்டெல்லாம் கொடுத்துட்டு வெளியே போகிறாங்க. உடனே மீனா வந்துட்டு டயட்டிஷியனை கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் இல்லைங்க, நீங்களே சமைச்சு கொடுத்தா எவ்வளோ வாங்குவீங்க? ஒரு நாளைக்கு 500 வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மீனா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்து கேட்குறாங்க, என்னடி உனக்கு நான் எனக்கு நீ சமைச்சு போடுறதுக்கு காசு வாங்க போறியா? இல்லை அத்தா, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் உங்கள் பையனுக்காக நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் செய்ய மாட்டேன்? நீ எனக்காகவும் செஞ்சு தான் ஆகணும். வேணும்னா மீனாக்கு 500 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவகிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட முத்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே முடியலையா உன் பொண்டாட்டியை செய்ய சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. நான் வேலைக்கு போகிறேன், அப்போ நாங்கள் வேலைக்கு போகிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்துட்டு, ஆமாம் மீனா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவளும் வேலைக்கு தானே போயிட்டு இருக்கா, சும்மா அவளை மட்டும் எதுக்காக நீ கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிற, அவங்க சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி டயட்டிஷியன் ஃபுட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக வராங்க. முத்து வந்து நினச்சி பார்க்குறாங்க. விஜயாவும் மனோஜும் ஒல்லியாக இருக்கிற மாதிரி யோசிச்சு பார்த்து பயங்கரமாக சிரிச்சுட்டு இருக்காங்க. அது கேட்ட உடனேயே விஜயா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. தேவையில்லாமல் என்னை பார்த்து சிரிக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. டயட்டிஷியன் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க விஜயா. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி லாடஸ் நடக்க போகுதுன்னு இப்போ பார்க்க.